டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டவருக்கு நேர்ந்த கதி. வானொலி பொட்டியில் ஏற்பட்ட கோளாறை சரி செய்த பதினேழு வயது இளைஞருக்கு நேர்ந்த துயரம். இலங்கையில் கோழி இறைச்சி சாப்பிடுபவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் கடவுச்சீட்டு தொடர்பாக வெளியாகிய முக்கிய அறிவிப்பு. உனவடுன கடற்கரையில் நீராட சென்ற வெளிநாட்டு பிரஜை ஒருவர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த வெளிநாட்டு பிரஜை இலங்கைக்கு சுற்றுலா நிமித்தமாக வந்திருந்த வேளையே நேற்றைய தினம் கடற்கரைக்கு நீராட சென்றுள்ள போதே நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பிரதேசவாசிகளினால் உடனடியாக கடலில் அடித்து செல்லப்பட்டவர் மீட்கப்பட்டு காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவத்தில் அறுபத்தி ஒரு வயதான மலேசியா நாட்டை சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரியப்படுத்தியதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இதேவேளை பொலனறுவை வெலிகந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அசேலபுர பிரதேசத்தில் உள்ள நீரோடை ஒன்றில் நீரில் அடித்து செல்லப்பட்ட பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் நேற்றைய தினம் நீரில் நீராட சென்ற வேளையிலே இவ்வாறான சம்பவத்திற்கு முகம் கொடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகந்த அசேலபுர பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவங்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பகுதியில் பதினேழு வயதான இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்துள்ள சம்பவம் அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் மேலும் குறித்த மாணவன் தன்னுடைய வீட்டு தோட்டத்திற்கு வருகின்ற குரங்குகளை விரட்டுவதற்காக தோட்டத்தில் பொருத்தப்பட்டிருந்த வானொலி பழுதடைந்துள்ளதை அடுத்து அதனை திருத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்ட பொழுதே மின்சாரம் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சம்பவத்தின் போது குறித்த இளைஞர் மின்சாரம் தாக்குதலுக்குள்ளாகி ஆபத்தான நிலையில் இருந்த மாணவனை உடனடியாக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்த போதிலும் பல மணி நேர சிகிச்சைகளின் பின்னதாகவே உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வேளை வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி இல்லாததன் காரணமாக வேறொரு வைத்தியசாலைக்கு குறித்த இளைஞனை கொண்டு செல்ல முடியவில்லை என்றும் ஆகவே அந்த வைத்தியசாலையில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ள போதும் சிகிச்சை பலனின்றிய குறித்த மாணவன் உயிரிழந்துள்ள சம்பவம் அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கோழி இறைச்சி சமைக்கும் பொழுது அவதானம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. கோழி மற்றும் முட்டைகளை சுகாதார முறைப்படி நன்கு சமைத்து உட்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கொண்டுள்ளது. சமீபத்தில் இந்தியாவில் பரவிய பறவை காய்ச்சல் நோய் காரணமாக குறித்த சுகாதார அமைச்சு கவனம் செலுத்தியமை காரணமாக சுகாதார அமைச்சின் சுகாதார மேம்பாட்டு பணியகம் இது தொடர்பான எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. தற்போது மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் பிரிவு இதில் இருக்கின்றவற்றை கண்டுபிடிப்பதற்காக பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை நிறுவியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவைகள் மத்தியில் பரவுகின்ற இந்த பறவை காய்ச்சலானது மனிதர்களுக்கும் பல்வேறு விதமாக தாக்கத்தினை அளிக்கலாம் என்றும் பறவைகள் மற்றும் அவற்றின் கழிவுகளை தொடுவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அதே சமயம் பறவைகள் அதனுடைய எச்சங்களை தொடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் கோழி பண்ணைகளுக்கு அதிகமாக செல்வதையும் நிறுத்த வேண்டும் என்றும் அதே சமயம் பிரதேசங்களில் நோய்வாய்ப்பட்ட பறவைகள் மற்றும் இறந்த பறவைகள் காணப்பட்டால் உடனடியாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளனர். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் திகதிக்கு பிறகு காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் ஓராண்டுக்கு செல்லுபடி ஆகும் வரையில் கால நீடிப்பு வழங்கப்படும் என்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷா இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் இந்த நடவடிக்கையானது இலத்திரனியல் கடவுச்சீட்டை வழங்குவதை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கால நீடிப்பானது ஏற்கனவே பத்து ஆண்டு கால செல்லுபடியாகும் காலத்தை தாண்டி கடவுச்சீட்டுகளும் பொருந்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வெளியீடு தொடங்கும் வரையில் இது நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.